அவருக்கே தெரியாம அவரை மாடலா வச்சு போட்டோஸ் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நீ நினைக்கிற மாதிரியே எல்லாம் நடந்துட்டா நல்லாதான் இருக்கும். ஆனா நான் சொன்ன மாதிரி நடந்தா என்னடி பண்ணுவ?
சாரதா, காவேரிக்கு புருஷனை அவளுக்கு தெரிஞ்சதை விடவா நமக்கு தெரிய போகுது?
ஆ,
அவ புருஷன் மேல அவளுக்கு இருக்கிற நம்பிக்கையில தானே இதெல்லாம் பண்றாமா. அவ மனசுப்படி பண்ணட்டும், விடேண்டி.
ஆமாத்த, என் வாயதான் அடைப்பீங்க.
ஐயோ என்னம்மா பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்போ நீ இன்னும் இப்படி பேசிட்டு இருக்க?
சரிடி, நீயாச்சு உன் புருஷனாச்சு, என்னமோ பண்ணி தொலைங்க.
அப்பாடா, எப்படியும் அம்மா வழிக்கு வந்துருச்சு, பெர்மிஷனும் கிடைச்சிருச்சு.
ம் ம்.
சரி, இப்ப போட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஐடியா சொல்லுங்க.
ஆ ஆ ஆ.
ஏய், எங்களை யோசிக்க சொல்லிட்டு போனை நோண்டிட்டு இருக்க.
ஐடியாக்கு தான் பாட்டி, நெட்ல தேடினா நிறைய ஐடியாஸ் கிடைக்கும்ல.
அப்போ உங்க தலைமுறை சுயமா எதையுமே யோசிக்க மாட்டீங்க, எல்லாமே இந்த போனை பார்த்து தான் பண்ணுவீங்க, அப்படித்தானே?
ஐயோ, இந்த பூமருங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாது.
என்னடி பூமராகி?
ஒன்னும் இல்ல. சரி, எனக்கு தான் புதுசா யோசிக்க தெரியல, நீ அந்த காலத்து ஆளு தானே, சுயமா யோசிச்சு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லு பாப்போம்.
நான் ஏன் சொல்ல மாட்டேன், இப்ப சொல்றேன் பாரு.
ஆ?
விஜய் கையில அப்பளத்தை கொடுத்து அத விஜய் ரசிச்சு சாப்பிடுற மாதிரி ஒரு போட்டோ எடுக்க வேண்டியதானே?
ஆ.
என்ன அம்மாச்சி நீங்க அப்பளத்தை வச்சு போட்டோ எடுத்தா விஜய் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க மாட்டாரா?
கேப்பாரு தாண்டா, அத சமாளிக்கிறது காவேரியோட சாமர்த்தியம்.
ஆ.
நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன்ப்பா, அவ்வளவுதான்.
மாமா, பாட்டி சொல்றது நல்ல ஐடியா தான். விஜய அப்பளம் சாப்பிடுற மாதிரி வச்சு போட்டோ எடுத்துடலாம்.
ம் ம்
பாயாசம்னா அப்பளம் இருக்கணும், அப்பளம்னா அது நதி அப்பளமா தான் இருக்கணும் அப்படின்னு சிம்பிளா ஒரு ஸ்லோகனையும் சேர்த்துடலாம். எப்படி?
சூப்பர்க்கா. பாட்டி சொன்னதையும் நீ சொன்னதையும் வச்சு சேர்த்து பார்த்தா சிம்பிளா தெரிஞ்சாலும் நச்சுன்னு நல்லா இருக்குக்கா.
ம், சூப்பர்ல.
ஆனா அதை எப்படி நீ எக்ஸிக்யூட் பண்ணுவ?
அதெல்லாம் பண்ணிக்கலாம் விடு.
ம்
மா, நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு. அப்பளம் மட்டும் பொரிச்சு கொடுத்துறியா?
அதெல்லாம் பொறிச்சு கொடுப்பா, நீ ஆக வேண்டியத பாரு.
ஓகே பாட்டி, அப்போ நான் போய் என்னோட மாடலை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன். இங்க வெளியே கார்டன்ல வச்சுதான் போட்டோஸ் எடுக்க போறேன். நீங்க ஆன் ஸ்பாட்ல கூட ஏதாவது ஐடியாஸ் கொடுங்க, நான் அதையும் எக்ஸிக்யூட் பண்ணிடுறேன். நல்லா யோசிச்சு வைங்க, நான் போய் மாடலை
ஆ.
ஓகே,
கூட்டிட்டு வரேன்.
பாய்.
பாய்.